ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லை இல்லையா? என்ன இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது சென்னை சைட்லலாம். இந்த நாலாயிரம் கோடி எங்கே போச்சுனே தெரில. ஏன்னா இந்த நாலாயிரம் கோடியில் தான் வந்து அந்த பணிகள்லாம் மும்முரமாக படுத்துகிறோம், சரியாயிடும் அப்படி இப்படிலாம் ஒரு உருட்டு உருட்டுனாங்க. அதெல்லாம் எங்கே போச்சுனே தெரில. இப்போ எல்லா சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விவசாய சைட்லலாம் பார்த்தீங்கன்னா மழை தண்ணி அவ்வளோ வந்திருக்கு, வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிருக்கு. ஸோ இந்த நாலாயிரம் கோடி வந்து நாங்கள் அதுக்கு தான் யூஸ் பண்ணோம், இதுக்கப்புறம் மழை வந்தால் கூட அங்கே தண்ணியே தேங்காது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் இப்போ அந்த நாலாயிரம் கோடி எங்கே போச்சுன்னே தெரில. ஏன்னா அப்படி அப்படியே அங்கங்கே தேங்குது. ஒரே ரீசன் என்னன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவுன்சிலர் பவுடர் அம்மா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மழை தண்ணி அங்கங்கே கொஞ்சம் தான் இருக்குது, ரொம்பலாம் கிடையாதான். அவங்க கண்ணுக்கு வந்து அதெல்லாம் வந்து கொஞ்சமாக தெரியுதான், தேங்கலையா. அது இல்லாத மோட்ரு போட்டுலாம் தண்ணி எடுத்துட்டு இருக்காங்களாம். அப்போ நாலாயிரம் கோடி எதுக்கு? நீங்கள் மோட்ரு வாங்கணும்னா ஒரு பத்து மோட்ரு வாங்கி விட வேண்டியது தானே, எதுக்கு அந்த நாலாயிரம் கோடி சும்மா ஒரு உருட்டு விட்டுறீங்க? நீங்கள் சரி பண்ணீங்கன்னா இந்த தண்ணியை தேங்கியே இருக்காது. அதுதான் மக்கள் வந்து எது பிரச்சனையும் இந்த கை தட்டுறது எல்லாத்துக்கும் தலையாட்டினா வச்சுங்களா, மக்கள் இப்படிதான் இருப்பாங்க, இப்படிதான் இருக்கும், இப்படிதான் நம்மளை ஏமாத்துவாங்க. இவ்வளோ மழை வந்து இத்தனைக்கும் இவ்வளோ மழையே இல்லை, கொஞ்சம் தான் வருது, பட் அதுக்கே தண்ணி தேங்குனா அப்போ இன்னும் ஒரு ரெண்டு அடி அடிச்சா என்ன ஆகும்னு பாருங்க. அப்போ தான் சொல்லுவாங்க, கொஞ்சம் லைட்டாக வந்துச்சு, கொஞ்சம் வந்துடும், இதுக்கப்புறம் எடுத்துருவோம் அப்படிதான் சொல்லுவாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா சேகர் பாபு அவர்கள், அவரு தெரியும் இல்லையா உங்களுக்கு எப்படின்னு, அவர் ஒரு ஒரு ஏரியாவாக போறாரு, அது கூட வந்து ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க இல்லையா எப்பவுமே, எது சொன்னாலும் கை தட்டுவாங்க, எது சொன்னாலும் தலையாட்டுவாங்க, அது மாதிரி கேட்டகரி தான். அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை தண்ணிலாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் தேங்குது, அதில் வந்து பணிகள் போயிட்டு இருக்கு, அதெல்லாம் வந்து தண்ணிலாம் அகற்றப்பட மாட்டாங்க. அப்போ நாலாயிரம் கோடி எங்கே போச்சுன்னு தான் நம்ம கேட்குறோம். நம்ம தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் முடிச்சிட்டோம், இவ்வளோதான் இருக்குது, இதுக்கப்புறம் மழையே வந்தாலும் புயல் அடிச்சாலும் தண்ணி எங்குமே தேங்காது, எல்லாமே வந்து சப்டைம் காவால தான் போகும் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் இப்போ பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளாட்டாக கிடக்குது. இன்னமும் உங்களை நம்பினீங்கன்னு வச்சுங்களேன், உங்களை விட முட்டாள் யாருமே இருக்க மாட்டாங்க. எதனா சொன்னால் கை தட்டுறது, இந்த தலையாட்டுறதை ஸ்டாப் பண்ணுங்க. ஏன்னா நீங்களே இப்படி அவங்களுக்கு எப்படி சொல்றது, பரவாயில்ல நம்ம எது சொன்னாலும் மக்கள் நம்புறாங்கன்ற மாதிரி தான் இருக்கும். ஏத்து கேள்வி சார், ஐயா அங்கே தண்ணி நிற்குது ஐயா அப்படின்னு நீங்கள் சொல்லணும். நீங்கள் எல்லாத்துக்கும் ஜிங்சா கை தட்டினீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு தான் கஷ்டம், அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க அரண்மனை மாதிரி வீடு கட்டினு இருப்பாங்க, நீங்கள் தான், உங்களுக்கு தான் கஷ்டம். நான் அந்த அஞ்சு நிமிஷத்தில் டிவியில் தெரியுங்க, பேட்டியில் தெரியுங்க. அதுக்கப்புறம் ஸோ கொஞ்சம் யோசிங்க, எல்லாத்துக்கும் இந்த கை தட்டுறது, எல்லாத்துக்கும் தலையாட்டுறது அதெல்லாம் பண்ணாதீங்க. ஒரு யூஸுமே கிடையாது, அவங்களுக்கு தான் யூஸ், உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. மழை வந்து அவ்வளோ தண்ணி தேங்குதுன்னா அந்த நாலு கோடி எங்கே போச்சுன்னு கேளுங்க. மக்கள் ஆனால் கிளியராக இருக்காங்க, சில பேர் அது புரிய மாட்டேங்குது, மக்கள்லாம் கிளியராக இருக்காங்க. ஏன்னா வந்து ஜெயிக்கும் போது நம்ம வந்து இந்த பண்ணுவோம் அதை பண்ணுவோம்லாம் சொன்னாங்க. இப்போ பொங்கல்லாம் ரொம்ப முக்கியமா?
மழை தண்ணி தேங்குது, அதை முதல்ல அகற்றுறது வழி பார்ப்பீங்கன்னா நான் பொங்கல் தரோம் காலையில், முதல்ல வந்து சாப்பாடு போடுறோம் அப்படின்னு சொல்கிறார் சேகர் பாபு அவர்கள். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? நாங்கள் எது வேணால் உருட்டுவோம், எட்டாயிரம் கோடி கூட சொல்லுவோம், நீங்கள் நம்பணும், அவ்வளோதான். எங்கள் அதுதான் விஷயம். ஆனால் அந்த நாலாயிரம் கோடி கணக்கு எங்கே போச்சுன்னே தெரியல. ஏன்னா இப்போ வந்து மழை தண்ணி தேங்கின்னு தான் இருக்குது, கொஞ்சம் மழை தான். இன்னும் புயல் எவ்வி அடிச்சதுன்னா யோசிச்சு பாருங்க, இருக்கிற தண்ணி கூட இன்னும் வந்து அதிகமாகிடும், அது மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால வந்து நீங்கள் என்ன வேணால் உருட்டுவீங்க, மக்கள் நம்ப போகிறது இல்லை. ஆனால் சில பேர் உங்கள் கூடயே இருப்பாங்க இல்லையா, ஜினிச்சா கட்சிக்குன்னா அவங்க தான் நம்புவாங்க, கை தட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இல்லை ஒரு பேசிக் திங்ஸ் கூட இல்லை பாருங்களேன். அவர் சொல்றாரு மழை தண்ணி அவ்வளோ இல்லை, நல்லா அகற்றப்படும்னு. அதுக்கு உட்காந்து கை தட்டுறாங்க, ஓ நல்லா ஆச்சு திராவிட மாடல் கொடுக்குதுன்னு. திராவிட மாடல் ஆச்சுலாம் சொல்லாதீங்க, இதுக்கப்புறம்லாம் இன்னொரு நாலு மாசம்தான், அப்புறம் full and full wash out தான். திராவிட மாடல் ஆட்சின்னு ஒன்று இருக்குதான்றது தான் கேட்கணும். அப்புறம் மழை தண்ணி தேங்குதுன்னா முதல்ல அதுக்கான வேலைகள் பாருங்க. சும்மா அங்கங்கே போய் ஷூட்டிங் எடுத்துன்னு பண்றதுலாம் ஒரு யூஸும் கிடையாது. இவர் போகிறது அங்கங்கே பார்க்குறது, தண்ணி இங்கே கொஞ்சம் தான் இருக்குது. அதாவது இவங்க எப்படின்னா தண்ணி கொஞ்சமாக இருக்கிற இடத்துல மட்டும் தான் போகிறாங்க, ஹெவியாக இருக்கிற இடத்துல போக மாட்டாங்க, ஏன்னா தெரிஞ்சிடும் கேமரால. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி கம்மியாகுது, இது பாருங்க இங்கே தண்ணியே இல்லை. அதனால வந்து திராவிட மாடல் வந்து எல்லாமே பண்ணி எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அங்கங்கே குண்டு குழுமா இருக்குது, அங்கே மட்டும் ரெடி பண்ணிருவோம். உஷாரா இருங்க மக்களே, உங்களுக்கு தான். இன்னமும் நம்ம முட்டாளாக இருந்தோம்னு வச்சுக்கோ, தலையில மிளகா அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, இப்பயே அடிச்சிருந்தாங்கிறாங்க. அதனால தெளிவாக இருங்க. இன்னும் நாலு மாசம்தான், அதுக்கப்புறம் இவங்க என்ன வேணா உருட்டோம், இப்பயே உருட்டின்னு பாருங்க. ஒரு சைடு mayor priya அவர்கள் உருட்டுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து சேகர் பாபு உருட்டுறாரு. ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து எல்லாம் மேற்பார்வை பார்த்துனுங்கிறாங்க. என்ன பார்த்து என்ன பிரயோஜனம்? ஒன்றே பண்ண போகிறது இல்லை. நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்களோ இப்போ அதான் பண்றீங்க. சும்மா நம்மள யாரும் சொல்லிடக்கூடாதுன்றதுனால மேயர் அவர்களும் சேகர் பாபு அவர்களும் சும்மா அப்படியே அப்படியே ரவுண்ட்ஸ் அடிக்கிறாங்க, அவ்வளோதான். இது ஷூட்டிங் தானே இது, மக்களோட வழியெல்லாம் அவங்களுக்கு தெரிய போகிறது கிடையாது. சும்மா நம்ம என்ன சொன்னோம்னா வந்து பார்த்தாங்க அப்படின்றது தான் அவங்களுக்கு தெரியும், அங்கே என்ன நடந்துச்சுன்றது தெரியாது. அதனால நீங்கள் என்ன வேணா உருட்டுங்க, என்ன வேணா பேசுங்க, யாரும் நம்ப போகிறது கிடையாது. இதுக்கான கேள்வியெல்லாம் வந்து TVK சார்பாக கேட்பாங்க, கேட்போம். அறிக்கையெல்லாம் பிரச்சாரம் பண்ணும்போது இதெல்லாம் கேட்போம். மழை தண்ணி வரும்போது நாலாயிரம் கோடி எங்கன்னு கேட்போம். இதுக்கு மேலே நம்ம முட்டாளாக இருந்தோம்னு வச்சுங்களேன், அந்த ஆண்டவனால கூட நம்மளை காப்பாற்றவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு சிந்திங்க ஃபர்ஸ்ட்டு. நீங்கள் இதெல்லாம் பேசும்போது தண்ணி எங்குமே இல்லைன்றாங்களே, இது உண்மையாக நீங்கள் தேடுங்க. அவங்க சொல்றது உண்மையாக பொய்யான்னு பாருங்க. எல்லாத்துக்கும் ஜிஞ்சா கட்சின்னு தானே வச்சுங்களேன், ஒரு யூஸும் கிடையாது. இப்படியே தான் இருக்கும் காலம் ஃபுல்லாக. அவங்களும் உருட்டினே இருப்பாங்க, நாலாயிரம் கோடி எட்டாயிரம் கோடி செலவு பண்ணி சரி பண்ணிட்டோம் அப்படி இப்படின்னு. அதனால் இனி வரப்போகிற காலங்களில் உஷாராக இருங்க. இந்த மழை தண்ணியில் பார்த்து கவனமாக இருங்க. தண்ணி வீட்டுக்குள்ளெல்லாம் வருது, முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன சேவ் பண்ணணுமோ சேவ் பண்ணி வச்சுங்க.
இதுதான் சொல்ல முடியும் இப்போதைக்கு. ஏன்னா எங்களது வந்து அப்படிதான் இருக்குது. இனி நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.